விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் 22% ஈரப்பதம் வரை நெல் கொள்முதல் செய்ய அனுமதி வழங்க கோரி மத்திய அரசுக்கு கடிதம் அனுப்பப்பட்டிருக்கிறது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் தமிழரசனிடம் கேட்கலாம். வணக்கம் தமிழரசன், இது தொடர்பான தகவல்களை பகிரலாம்.
சுரேஷ் வணக்கம். தமிழ்நாட்டில் பரவலாக நெல் கொள்முதல் திட்டத்தின் கீழ் 2023 மற்றும் 2024 காரிப் பருவம் முதல் தமிழ்நாடு நுகர்பொருள் வாணிப கழகம் முகவராக செயல்பட்டு ஆண்டுதோறும் அக்டோபர் முதல் நாள் முதல் நெல் கொள்முதலானது செய்யப்பட்டு வருகிறது. வடகிழக்கு பருவமழை காரணமாக செப்டம்பர் மாதம் நெல் கொள்முதல் செய்தால் டெல்டா விவசாயிகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதால் தமிழக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பிரதமர் மோடிக்கு கடிதம் எழுதியிருந்தார். 2023 மற்றும் 22 மற்றும் 23 காரிப் பருவத்திலிருந்து செப்டம்பர் முதல் நாளிலிருந்து நெல் கொள்முதல் செய்யப்பட்டும் வருகிறது. அதாவது 1/9/2024 முதல் 17/1/2025 வரை 1349 நேரடி கொள்முதலானது நிலையங்கள் திறக்கப்பட்டு 80,634 விவசாயிகளிடமிருந்து 5,72,464 மெட்ரிக் டன் கொள்முதல் நெல் கொள்முதல் செய்யப்பட்டு 1378 கோடி ரூபாய் விவசாயிகளின் வங்கி கணக்கு எண்களுக்கும் செலுத்தப்பட்டுள்ளது. மேலும் நாளானது இந்த தேதி வரை மத்திய அரசு அனுமதித்துள்ள 17% ஈரப்பதத்தில் நெல் கொள்முதலானது தற்போது வரை செய்யப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் வடகிழக்கு பருவமழை இந்த ஆண்டு காலதாமதமாக தொடங்கியதாலும் தொடர்ச்சியாக வடகிழக்கு பருவமழை பெய்து வந்ததாலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்களில் கடந்த ஒரு வார காலமாக விட்டுவிட்டு கனமழை பெய்ததாலும் அறுவடை செய்யும் நெல்மணிகள் அதிக ஈரப்பதத்தில் உள்ளதாலும் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்டு தொடர்ந்து பனிப்பொழிவுடன் இருந்ததாலும் விவசாயிகள் நெல்லினை உலர வைத்து சிரமப்படுவதாகவும் அதிக ஈரப்பதத்தில் உள்ள நெல்மணிகளை கொள்முதல் செய்ய விவசாயிகள், விவசாய சங்க தலைவர்கள் மற்றும் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனைத் தொடர்ந்து விவசாயிகளின் நலனை பாதுகாக்கும் வகையில் தற்போது 17% ஈரப்பதத்தில் நெல் கொள்முதல் செய்ய வேண்டும் என்பதை தளர்வு செய்து 22% ஈரப்பதம் வரை நெல் கொள்முதல் செய்ய அனுமதிக்க வழங்க கோரி மத்திய அரசுக்கு தமிழக அரசு கடிதம் அனுப்பியிருக்கிறது என்றே கூறலாம். சுரேஷ்.
விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி தமிழரசன்.